கும்பாபிஷேகமாக இதோ சிறப்பு வாய்ந்த தண்டாயுதபாணிக்கு இதோ குடமுழுக்கு நடைபெறக்கூடிய காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, சேனாசீனா ராமண்ணா தண்டாயுதபாணி சுவாமிக்கு, kandavarayanpatti தண்டாயுதபாணி சுவாமிக்கு, இதோ கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா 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 அரோகரா. இதோ சமகாலத்துல ராஜகோபுரம், விமானம் எல்லாத்திலையும் கும்பாபிஷேகம் சமகாலத்துல ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதோ அற்புதமாக மிக சிறப்பான இந்த கும்பாபிஷேகத்திலே நம்முடைய பெருமக்கள் எல்லோரும் அப்படியே முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்று எல்லாரும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை பெறக்கூடிய தருணமாக ஏதோ போல மிக சிறப்பாக இதோ வர்ணனையை தொடர்வார்கள்.
இந்த கோயிலை சுற்றி இப்பொழுது கிரி.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
இங்கிருந்து போடப்படுகிற காவடிகள் இந்த தண்டாயுதபாணி ஆலயத்திலிருந்து தான் புறப்படுகிறது என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக இருக்கிறது. தண்டாயுத பெருமான் எல்லா வளங்களையும் நலங்களையும் தருகின்ற கடவுளாக உலகம் முழுவதும் வியாபாரம் செய்த நகரத்தார் பெருமக்கள், வணிகம் செய்தவர்கள், பெருவணிகம் செய்தவர்கள் ஆங்காங்கு போய் தண்டாயுதபாணியை ஸ்தாபித்தார்கள். அதிலே குறிப்பாக மலேசியாவிலே பல பகுதிகளிலே தண்டாயுதபாணியை நம்முடைய பெருமக்கள் நிர்மாணித்தார்கள்.
அதுபோல இலங்கையிலே தண்டாயுதபாணியை நிர்மாணித்தார்கள். அதே போல் பங்களாதேஷ் பகுதியிலே அரிக்கன் என்கிற ஊரிலே நகரத்தார்கள் தண்டாயுதபாணியை வைத்திருக்கிறார்கள். அதே போல் இந்தோனேஷியாவிலே மேடான் என்கிற ஊரிலே நகரத்தார்கள் தண்டாயுதபாணி ஆலயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு தாய்லாந்து என்று எல்லோரும் சுற்றுலா செல்லக்கூடிய ஊராகிய ஊர் அன்றைக்கு சயாம் என்று அழைக்கப்பெற்ற ஊர். சயாமில் கூட நகரத்தார்கள் ஒரு முருகன் ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள், தண்டாயுதபாணி ஆலயம். அதே போல் இன்றைக்கு வியட்நாம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஊருடைய ஹோசிமின் சிட்டியில நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தண்டாயுதபாணி ஆலயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய சிவன் கோயில்கள் இருக்கக்கூடிய ஊர்கள் 47 ஊர்கள் இருக்கிறது. மிச்ச ஊர்கள்ல அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், முருகன் கோயில் நகர கோயிலாக இருக்கிறது. அந்த 5 ஊர்கள்ல முருகன் கோயில் நகர கோயிலாக இருக்கிறது. மிச்சம் 17 ஊர்கள்ல, 76 ஊர்கள்ல 17 ஊர்கள்ல நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தேராட்சினா நாவண்ணா குடும்பத்தார் போல தனி நகரத்தார்கள் முருகன் கோயிலை, சுப்பிரமணியர் கோயிலை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி முருகனுடைய வழிபாடை கொண்டாடியவர்கள். அதனாலதான் கவியரசு கண்ணதாசன் பாடினார், முருகப்பர் இல்லாத ஊரும் இல்லை, ஒரு முத்தையன் இல்லாத வீடும் இல்லை, பழனியப்பனின்றி வம்சம் இல்லை, எங்கள் பரம்பரைக்கு அவரின்றி அம்சம்.
உடையோன் கரித்தோல் உடையோன் மலைமானுடையோன் மகனே, தலைமேல் துதிக்கை வரிந்த விழிகள் அனைத்தும் துதிக்கை எடுத்து துணை. என்றன் உரை கேட்டே ஏற்றம் தான் நண்பனே, என்றன் உரை கேட்டே ஏற்றம் தான் நண்பனே, குன்றம் இருப்பவனை கும்பிடு நீ, உந்தன் கழனியிலே நெல்லும் கருத்தினிலே சொல்லும் பழனியிலே போய் பெறலாம் பார் என்று கவிஞர் வாலி அவர்கள் சரவண சதகத்திலே ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்கிறார்கள். கண்டவராயன்பட்டியிலே மிக புகழ்பெற்ற விலாசம் தேனாச்சீனா நாவண்ணா. இதுல இந்த தேனா வந்து தேயண்ணா, தேனப்ப செட்டியாருக்கு ஏன் தேயண்ணா என்று போடாமல் தேனா என்று போட்டிருக்கிறார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்தேன். தேயண்ணா என்றால் அது ஒரு தேய்ந்த ஒரு சொல்லாக இருக்கக்கூடாது என்பதற்காக தேனா என்று போட்டார்களோ என்று யோசித்தேன். அதற்கு பின்னால் தெண்டாயுதபாணி என்பதே தேனா என்று பல இடங்களிலே தானாவை போடாமல் தெண்டாயுதபாணி என்று தேனாவோடு தான் எழுதுவார்கள். ஆகையால் தெண்டாயுதபாணியை விலாசமாக கொண்டு தேனா சீனா நாவண்ணா என்று போட்டிருக்கிறார்கள் என்று ஒரு சிந்தனை வரும்போது தெய்வம் கூட தேனா என்ற எழுத்திலே தான் தொடங்குகிறது. தெய்வத்தை விலாசத்திலே வைத்திருக்கிறார்கள், தெண்டாயுதபாணியை தங்கள் விலாசத்திலே வைத்திருக்கிறார்கள். இந்த தேனா சீனா நாவண்ணா குடும்பத்தார்கள் இந்த தேனா என்ற போது அது ரெண்டு கொம்பு இல்லாம ஒத்த கொம்பா இருக்கு. ரெண்டு கொம்பு மனுஷனுக்கு முளைக்க கூடாது. அதற்காக ஒற்றை கொம்பாக தேனா என்று தங்கள் விலாசத்திலே தேனா சீனா நாவண்ணா என்று வைத்து மிகச் சிறப்பாக இந்த தெண்டாயுதபாணியிடம் தண்டனிட்டு தங்களுடைய பரம்பரையை தண்டனிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த தேனாச்சீனா நாவண்ணா குடும்பத்தார்கள் எப்படி இந்த கோயிலை கட்டினார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்கும் போது இந்த இடத்திலே பின்னாலே ஒரு சிறிய மடம், ஒரு குடிசை மடமாக இருந்ததிலே தண்டாயுதபாணி படத்தை வைத்து அந்த நாச்சியப்ப செட்டியாருடைய மகன் தேனப்ப செட்டியாரும் வஞ்சினிப்பட்டி என்று அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தைச் சேர்ந்த சாமியாரும் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இதை பார்த்த நாச்சியப்ப செட்டியார் நமது மகனுக்கு இப்படி ஒரு முருக ஆர்வம் இருக்கிறதே, பழனியாண்டவர் மீது ஒரு ஈடுபாடு இருக்கிறதே என்பதை சிந்தித்து ஏன் நாம் ஒரு கோவில் கட்டக்கூடாது என்று 4 மகன்களையும், அதாவது தேனப்ப செட்டியாரையும் சின்ன கருப்பன் செட்டியாரையும் சுப்பிரமணியன் செட்டியாரையும் சொக்கலிங்கம் செட்டியாரையும் கூட்டு கலந்தாலோசித்து இந்த கோவிலை 1932 ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு தர்மசீலர் சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் தான் பெரும்பங்கு ஆற்றியிருக்கிறார். இந்த கோயிலை கட்டிய பின்னாலே சில ஆண்டுகள் கழித்து இந்த நாச்சியப்ப செட்டியார் அவர்கள் கோவிலூர் மடத்திற்கு சென்று அங்கு உள்ள குரு ஆதீனத்தை சந்தித்து அவர்கள் காயாசம் பெற்று சன்னியாசம் பெற்று இங்கு வந்து இருந்து மருத்துவ சேவையை இங்கு உள்ள பகுதி மக்களுக்கு எல்லாம் வழங்கி இங்கேயே அந்த மடத்திலே இருந்து வந்திருக்கிறார்கள். பின்னாடியே 1943 அவர்கள் இங்கேயே வந்து ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார்கள். அதற்கான மடமும் அங்கு இருக்கிறது. பின்னால் இப்படி அற்புதமாக தான் அடங்கப் போகிற காலத்தையும் முன்கூட்டியே அறிந்து தன்னுடைய மக்களை எல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்திலே அமரச் செய்து ஊராரெல்லாம் வந்து அன்னதானம் செய்து என்று சொல்லக்கூடிய வகையிலே பின்னாளில் என்றுமே உங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடும் வராமல் இந்த கோவிலை கட்டி காக்க வேண்டும் என்று வழக்கை வாங்கியவர்கள் நாச்சியப்ப சுவாமிகள்.
மாண்புமிகு நீதியரசர் பெருந்தகை சொக்கலிங்கனார் அவர்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவை மென்மேலும் சிறப்பித்திருக்கிறார்கள். போற்றலுக்குரிய அம்மா நீதியரசர் அவர்கள் பழனி ஆண்டவனுக்கு பழனி கோயிலுக்கு 40 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக யாத்திரை மேற்கொண்டது மட்டுமன்றி முருகப்பெருமானை உருகி வழிபடக்கூடியவர்கள், முருகப்பெருமானோடு பேசக்கூடிய தொண்டர், முருகப்பெருமானுக்கு ரொம்ப அணுக்க தொண்டர்ல ஒருத்தர். அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில குறிப்பிட்டார்கள், தான் வழங்கிய அத்தனை தீர்ப்புகளும் முருகப்பெருமானே முன்னின்று வழங்கியதே என்று தன்னுடைய உணர்வால் வெளிப்படுத்தினார்கள். அப்படி முருக பக்தர்களில் தலையாய முருக பக்தராக திகழக்கூடிய நம்முடைய சண்முகநாதபுரம் நீதியரசர் ராஜகோபுரம் சோனா இறை நீதி அண்ணல் பெருமதிப்பிற்குரிய டத்தோஸ்ரீ பெருமதிப்பிற்குரிய ராஜகோபுரம் நீதியரசர் சொக்கலிங்கம் செட்டியார் அவர்கள் இங்கே வருகை தந்திருப்பது என்பது பழனியாண்டவரே அவருடைய பிரதிநிதியை நேரடியா இங்கே அனுப்பி வைத்திருப்பது போல என்று தேனாச்சிராமண்ணா குடும்பத்தார்கள் கருதுகிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த தருணத்தில் இதோ கடங்கள் புறப்பாடாகி பிரதான கடம் நம்முடைய விமான கலசம் மூல விமான கலசத்தை நோக்கியும், அதுபோல ராஜகோபுரத்திற்கான புனித கடங்கள் ராஜகோபுர கலசத்தை நோக்கியும் மேலேறி வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். இதோ மேலே ஏறி வருகின்ற காட்சி. எந்தை வருக, ரகுநாயக வருக, மைந்த வருக, மகனே இனி வருக, என் கண் வருக, எனது ஆருயிர் வருக, அபிராமா இங்கு வருக, அரசே வருக, முளை உங்க வருக, மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருவாயன் சிந்தை மகிழ மருகா குறவரிட வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர்களை வேரோடு மடிய அடுத்தீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர தந்த குமராலையே கரை பொருத செந்தில் நகர் இனிதே மருவி மலர் பெருமாளே என்று கொண்டாடும் வண்ணமாக இதோ எங்கு பார்த்தாலும் மக்கள் சுற்றி நின்று கொண்டு முருகப்பெருமான் குடமுழுக்கை காண வந்திருக்கிறார்கள். பொதுவாக நீங்க மற்ற ஆலயங்கள் கும்பாபிஷேகங்கள் பார்க்கறதுக்கும் முருகன் கோயில் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கும் பல மடங்கு புண்ணியம் உண்டு. மற்ற தெய்வங்களை விட முருகனுக்கு ஏன் தனி சிறப்பு உண்டு? சிவனுக்கு இல்லாத பெருமை முருகனுக்கு உண்டா? ஆமா. அம்பாளுக்கு இல்லாத பெருமை உண்டா? ஆமா. விநாயகருக்கு இல்லாத பெருமை இருக்கே. எப்படி? ஒரு சுவாமியோட சிலையை செய்யறதா இருந்தா அந்த மலையிலிருந்து ஒரு கல்லை எடுத்து செய்வார்கள். ஆனால் எந்த மலையில கல் எடுத்து நீங்கள் சுவாமி சிலை செய்றீர்களோ அந்த மலையின் உச்சியிலேயே இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அவனுக்கு தான் அந்த உரிமை இருக்கு. குன்றதோறும் இருக்கின்றவன் குறிஞ்சி கடவுள். அதனால சேயோன் மேய மைவரை உலகம் என்று தொல்காப்பியர் சொன்ன மலை கடவுள். ஆகையினால என்ன சிறப்புன்னா, எந்த சுவாமிக்கும் தெய்வங்களுக்கும் சிகாமணியாக தலை மீது நிற்பவன் முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுக்கு தெய்வ சிகாமணின்னு ஒரு பேர் உண்டு. அந்த வகையில மிக சிறப்பு வாய்ந்த ஆலயம் இந்த தண்டாயுதபாணி. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் எந்த ஊருக்கு போனாலும் தண்டாயுதபாணியை தான் வைப்பார்கள். ஏன்? இந்த ஊர்ல இருந்து மலையாவுக்கு, பர்மாவுக்கு, சிங்கப்பூருக்கு, செய்கோனுக்கெல்லாம் போனாங்கன்னா ஆட்சிமார்கள் எல்லாம் இந்த ஊர்ல விட்டுட்டு அவங்க மட்டும்தான் வியாபாரத்துக்கு போனாங்க. அதே மாதிரி அவங்க கும்பிடுற சாமியையும் நம்மளை போலவே நினைச்சு பழிக்கு பழி வாங்கின ஒரே ஆட்கள் நகரத்தார்கள் தான். எப்படி நாங்கெல்லாம் ஆட்சி இல்லாம எப்படி ஊர்ல இருக்கோமோ, மலையாள வந்திருக்கோமோ, நாங்கெல்லாம் எப்படி வீட்டுல துணைவி இல்லாம இங்க வந்திருக்கோமோ, அதே மாதிரி நீயும் முருகா தண்டாயுதபாணியா தாண்டா இருக்கணும்னு எல்லாரும் வெளிநாடுகள்ல கூட தண்டாயுதபாணியாவே வைத்தார்கள். மனச்சலனம் இல்லாமல் வியாபாரம் செய்து மீண்டும் ஊருக்கு வருவதற்கு தண்டாயுதபாணி நெறியான வாழ்க்கையை அவர்களுக்கு வழங்கினார். அது மட்டும் இல்ல, இங்க இருந்து வெளிநாடு குருடத்துல கேட்டார்கள், நாங்க வெளிநாட்டுக்கு போறோமே, எந்த சாமியை கொண்டு போகலாம்? சிவனை கொண்டு போகலாமா? கொண்டு போகலாம், ஆனா சிவாச்சாரியார் தான் பூஜை பண்ணணும், அவர் தான் கடல் தாண்டி வரமாட்டாரு, அந்த காலத்துல வரமாட்டார்கள். அப்ப என்ன பண்றது? வேலை கொண்டு போங்க, தண்டாயுதபாணியை கொண்டு போங்க, பண்டாரத்தை வச்சு பூஜை பண்ணலாம். பண்டாரத்தை வைத்து பூஜை செய்வதற்காக இங்கிருந்து தண்டாயுதபாணியை நகரத்தார்கள் கொண்டு போய் எங்கே ஸ்தாபித்தார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடு தண்டாயுதபாணி வழிபாடு. அதனாலதான் கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதத்தானை குறையாத வாழ்வு மிகுமே என்று நம்முடைய கண்ணதாசன் பாடினார். அந்த வகையிலே இதோ நம்முடைய தேனாச்சினா நாவண்ணா குடும்பத்தார்கள் தண்டாயுதபாணியை வணங்குகிறவர்கள் என்று தேனப்ப செட்டியாருக்கு தேனா என்கிற விலாசத்தை குறிப்பாக பயன்படுத்தினார்கள் என்று நம்ம முத்தப்பன் ஐயா அவர்கள், ராமநாத முத்தப்பன் குறிப்பிட்டார்கள். ஆனால் இந்த விழாவிலே தேனாச்சினா நாவண்ணா குடும்பத்தார்கள் கூடி குழுமி இருக்கிறார்கள். நானும் சற்று சிந்தித்து பார்க்கிறேன். தேனாச்சினா நாவண்ணா என்கிற விலாசம் தேனப்ப செட்டியார், சின்ன கருப்பன் செட்டியார், நாச்சியப்ப செட்டியார் என்று மட்டும் நீங்கள் பார்க்காமல், கொஞ்சம் விரித்து பார்த்தால் தெண்டாயுதபாணியை தேனா, சிறப்பாக சீனா, நாவண்ணா நாள்தோறும் பூசிக்கின்றவர்கள் தான் தேனா சீனா நாவண்ணா என்று வந்திருக்குமோ?
சூழலிங்கம் அஸ்ரீநாதம் கமலாசன சுவாமினே நமஹ. ஆத்மதத்தாய நமஹ. வித்யாதத்தாய நமஹ. சிவதத்தாய நமஹ. ஆவாஹனம் ஆவாஹ்ய ஆவாஹன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனுதாளப்ரத விசேஷாக நமஸ்கார முத்ராம் பிரதஸ்ய பிரார்த்திய சுவாமின் சர்வ ஜெகநாத யாவத் பூஜாவசானகம் தாவத் சம்பீதி பாவேன சூரலிங்கேஸ்மின் சந்நிதிம் பவ. அர்க்யம் தத்வ ஹிருதயாய நமஹ. சிரசே நமஹ. சிகாதை.
இன்றைக்கும் அவர்கள் படைக்கிறார்கள். அந்த ஆட்சியினுடைய வாழ்வு தன் கணவனெல்லாம் வாழ்வாக அமைந்ததுனால இன்றைக்கும் பொங்கல் வைக்கிற போது சர்க்கரை பொங்கல் வைக்கிற பழக்கம் இந்த குடும்பத்தாரிடம் இல்லை. வெண்பொங்கல் தான் வைக்கிறார்கள் வீடுகள்ல பொங்கல் விழாவில். அப்ப சிந்திக்கிற போது என்ன சிறப்புன்னா, என்றைக்கோ ஒரு தலைமுறையில் ஒரு ஆட்சிக்கு நடந்த நிகழ்வை இன்று வரை நினைவு கூர்ந்து வாழக்கூடிய வாழ்வியல் முறை நகரத்தாரிடம் இருக்கிறது. அதுல தேனாச்சினா நாவண்ணா குடும்பத்தார்கள் தேனப்ப செட்டியார், சீனா சின்னகருப்பன் செட்டியார், நாச்சியப்ப செட்டியார். நாச்சியப்ப செட்டியாருடைய அன்பு மைந்தர்கள் 4 பேர். அதுல 4 பேரும் சிறப்பான பிள்ளைகளாக குடும்பத்தை நிர்வகித்து வரக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக அதுல பெரு வணிகத்தை நாவண்ணா சோனா ஐயா அவர்கள் பெரு வணிகம் செய்திருக்கிறார். அதுல அரிக்கங்கிற ஊர்ல பெரிய அரிசி வணிகத்தை செய்திருக்கிறார். அரிக்கங்கிற ஊர்ல தண்டாயுதபாணி கோயிலை கட்டி அங்க பெரிய நிகழ்ச்சியை நடத்தியிருக்கார், கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். அந்த சோனா ஐயா அவர்கள் விமானத்தின் மூலமா மலர் வாங்கி வருவதற்கு அந்த காலத்திலேயே அரிக்கன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு விமானத்துல போய் மலர் வாங்கி கொண்டு வந்திருக்காரு. கும்பாபிஷேகத்துக்கு பூக்கள்.
அதே போல சோனா ஐயா அவர்கள் இலங்கையில புதிய கதிரேசன் கோயில் ஆலயத்தினுடைய நிர்மாணத்தில் ஈடுபட்டு அங்கே இலங்கை கோயில் ஆடிவேல் நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பா நடத்தியிருக்கார். பெரிய ஆபரணங்கள்லாம் இங்கே பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த ஊர்ல உள்ள வல்லநாட்டு கருப்பருக்கு வெள்ளி அருவாள், இங்க உள்ள தெய்வங்களுக்கு ஆலவட்டம் சுருட்டி தோரணம் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார். அதுபோல இந்த ஊர்ல உள்ள நகரச்சிவன் கோயில்ல ரிஷப வாகனம் ஐம்பொன் திருமேனிகள் எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு மனிதர் என்பவர் கோயிலுக்கு மட்டும் திருப்பணி இல்லை, எல்லாரும் கோயிலுக்கு மட்டும் செய்வார்கள் சில குடும்பத்தார்கள். ஆனா இவர் கோயிலுக்கு மட்டும் இல்லை, திருப்பத்தூர்ல இருந்து விளக்கு இங்க வந்து சேரக்கூடிய kandavarayanpatti வரை இருக்கிற 6.5 கிலோமீட்டர் உள்ள சாலையை அன்னைக்கு சாலையை அமைத்து நாவண்ணா சோனா ஐயா, தேனாச்சினா நாவண்ணா சோனா ஐயா அவர்கள் செய்து, யார் பேர் உங்க சொக்கலிங்கம் செட்டியார் உங்க பேரை வைக்கலாமேன்னு கேட்டபோது இல்ல எங்க அப்பச்சி பேரைத்தான் வைக்கணும்னு சொல்லி நாச்சியப்பையா சாலை என்று அதற்கு தன் தந்தையாரின் பேரை வைக்க விரும்பிய தனையனாக, தந்தை சொல் தட்டாத தனையனாக வாழ்ந்திருக்கிறார். அதனாலதான் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இங்கே சிலை அமைத்து இந்த அவர்கள் வாழ்ந்த அந்த அருமையான வாழ்க்கை நம்முடைய முத்தப்பன் அவர்கள் சொன்னது போல பஞ்சனிப்பட்டி சாமியாரும் அந்த கூட இருந்த அந்த பெருமகனும் இங்க இருந்து அந்த படத்தை வழிபட்டு வந்தார்கள். தண்டாயுதபாணி படத்தை இங்கே ஒரு மடம் கட்டணும்னு ஆசைப்பட்டார் ஐயா. அதுக்காக தன்னுடைய அந்த இடத்துல கோயிலா உண்டு பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அதனால இந்த இடத்துல கோயிலை உண்டு பண்ணி 1932 இந்த அற்புதமான ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த 1932 கட்டுறதுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சாலையை அமைச்சிட்டாங்க. 1922 சாலை தர்மம், 1932 இந்த ஆலய கும்பாபிஷேகம். இந்த ஆலய கும்பாபிஷேகம் பண்ணிட்டு பின்னால் ஒரு நாள்ல வைகாசி மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு தன்னுடைய உறவுகள் எல்லாரையும் கூப்பிட்டு, ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, எல்லாருக்கும் முருகனுக்கு மகேஸ்வர பூஜை நடத்தி அன்னதானம் எல்லாம் போட்டுட்டு மதிய நேரத்துல மகங்களை கூப்பிட்டார். அப்பா எல்லாரும் என்னைக்கு ஒற்றுமையா இருக்கணும், இந்த கோயிலை ஒன்னா இருந்து நடத்தணும்னு வழக்கை வாங்கி கொண்டு கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர் முருகனுக்கே உகந்த கார்த்திகை நட்சத்திரத்தை அன்றைக்கே தன்னுடைய உயிரை சொன்னபடி, நான் இன்றைக்கு இறைவனிடத்திலே சேரப்போர் என்று சொன்னபடி தன் உயிரை அந்த தண்டாயுதபாணியுடைய திருவடியிலே கொண்டே சேர்த்தவர் இந்த நாவண்ணா ஐயா. இங்க அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பெருமகனுடைய சமாதி இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல பின்னால் இருக்கு. அதுபோல பல்வேறு சிறப்பு வாய்ந்த ஆலயத்தினுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆலயத்துக்கு நம்ம நிக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு கம்பனடிக்குடி சா கணேசன் அவர்கள் இங்கே கொடியேற்றி வைத்திருக்கிறார்கள். இன்னொரு ஒரு 7 நிமிஷத்துல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. 9:50க்கு விமான கும்பாபிஷேகம், 10:10க்குள்ள மூலாலய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால இந்த ஆலயத்துக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னா, இந்த ஆலயத்திற்கு கம்பனடிக்குடி சா கணேசன் அவர்கள் வந்து கொடியேற்றி வைத்திருக்கிறார்கள். அதே போல தமிழக முதல்வராக அன்றைக்கு இருந்த குமாரசாமி ராஜா அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அதே போல பூமிதான இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த வினோபாஜி அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பூங்குன்ற நாட்டு விவசாயிகளுடைய மாநாடு இந்த ஆலயத்தில் நடைபெற்றிருக்கிறது. அப்படி ஒரு பல்வேறு சிறப்புகளை சிந்திச்சு பார்க்கிற போது இந்த ஆலயம் ஆன்மீகம் மட்டுமல்ல, தேசியமும் தெய்வீகமும் இரண்டும் கலந்த பெருமைக்குரிய chettinad ஆலயமாக இந்த kandavarayanpatti தேனாச்சினாமன் ஆலயம் திகழ்கிறது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்துல இன்றைக்கு நடக்கிற கும்பாபிஷேகம் 4வது கும்பாபிஷேகம். 1932 முதல் கும்பாபிஷேகம், ரெண்டாவது கும்பாபிஷேகம் 96ல ரெண்டாவது கும்பாபிஷேகம். 32ல கட்டி 96 வரை இந்த ஆலயத்துல எந்த பழுதும் இல்லாம சிறப்பாக இருந்திருக்கு இந்த கோயில். அப்படி கட்டியிருக்காங்க கோயில் அன்னைக்கு. 96ல ரெண்டாவது கும்பாபிஷேகம், 2009ல 15/2/2009 கடந்த கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்திலும் அடியேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சி செய்தேன். இந்த கும்பாபிஷேகத்தில் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்ப 2025 இன்றைய தினம் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி 4வது குடமுழுக்கா நடைபெற இருக்கிறது. அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்துல ராஜகோபுரம், அந்த அருமையான மூல விமானம் எல்லாத்துக்கும் இப்ப கும்பாபிஷேகம் ஆக போகுது. இந்த ஆலயத்துக்கு தமிழ்நாட்டுல எந்த ஆலயத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்துக்கு மட்டும் இருக்கு. அதை ஒன்ன சொல்லி அடுத்து நம்ம வர்ணனையாளர்கள் வேகமாக வர்ணனை தொடருவோம். என்ன சிறப்புன்னா, இதுவரை முருகன் கோயில் எல்லாரும் போயிருப்பீங்க. எல்லாரும் முருகன் கோயில் மலை மீது முருகன் கோயில் இருக்கும். பெரும்பாலும் முருகன் கோயில் இருக்கும், இல்ல தரையிலே இருக்கும். மலை மீதுதான் முருகன் இருப்பார் எல்லா ஆலயங்கள்லையும். மலை மீதுதான் கருவறையில் முருகப்பெருமான் குடிகொண்டிருப்பார். ஆனால் இந்த ஆலயத்துல கருவறைக்குள் மலை மீது முருகப்பெருமான் இருக்கார். மற்ற ஆலயத்துல பூரா மலை மீது கருவறையில் முருகன். ஆனால் kandavarayanpatti தண்டாயுதபாணி ஆலயத்துல கருவறைக்குள் மலை போல கட்டி அதன் மீது முருகன். அப்ப என்ன சிறப்பு? மலை மீது ஏறி வந்து முருகனை பார்க்கறதுங்கிறது ஒரு வகை. முருகனே மலை மீது கருவறைக்குள்ள நின்று, அப்பா நடக்க முடியாதவங்க வர முடியாதவங்க எல்லாம் இந்த மலையில இருந்து காட்சி தர்றது போல நான் இங்கிறக்குள்ளே உங்களுக்கு காட்சி தரேன்னு எளிமையா காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் தண்டாயுதபாணி, kandavarayanpatti தண்டாயுதபாணி. அந்த விதத்திலே ஒரு அற்புதமான ஆலயமாக திகழக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய விமான கலசத்தில் தண்டாயுதபாணியினுடைய அற்புதமான அந்த சுதை சிற்பங்களும் சிவபெருமான், விநாயகர், திருமால், பிரம்மன் போன்ற சிற்பங்கள் எல்லாம் அருமையாக அமைந்திருக்கிறது. இதோ வர்ணனையை தமிழ் செய்து கொண்டிருக்கிறார். மனதால முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதோ அந்த கலசத்திற்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். இந்த அற்புதமான தருணத்துல நம்முடைய இந்த அற்புதமான தண்டாயுதபாணி மூர்த்தியானவர் எல்லாருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை தரக்கூடிய மூர்த்தியாக நல்ல வளங்களையும் நலங்களையும் ஆரோக்கியத்தையும் சுவாமி தரணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த அருமையான மக்கள், இந்த ஊரை சார்ந்தவர்கள், இந்த குடும்பத்தை சார்ந்த எல்லா வளத்தோட இருக்கணும். தயவுசெய்து மேல் தளத்துல இருக்கவங்க எல்லாம் உட்கார்ந்தா நல்லது. உட்கார்ந்து பார்க்கலாம் நல்லா கும்பாபிஷேகத்தை. இதோ
சர்வசக்திம் गच्छ कुम्भादि भीमरुद्राणि स्थूलं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय जन्मै भव जन्मै भव स्वस्थाने स्थिरा भूषण्णमाः। दण्डायुधपाणि स्वामिनः मूर्धादि पादान्तं पादादि मूर्धान्तं सर्वशक्तिम् आगच्छ आगच्छ घटकुम्भादि स्थूललिङ्गं प्रवेशय प्रवेशय स्थापय स्थापय जन्मै भव जन्मै भव स्वस्थाने स्थिरा भूषण्णमाः।
இந்த அற்புதமான இந்த ஆலயத்தை நிர்வகித்திருக்கிற தேனாச்சினா குடும்பத்தார்கள் இதோ வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயத்துடைய நான்காவது கும்பாபிஷேகமாக இதோ சிறப்பு வாய்ந்த தண்டாயுதபாணிக்கு இதோ குடமுழுக்கு நடைபெறக்கூடிய காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, தண்டாயுதபாணி சுவாமிக்கு, தேனாச்சினா ராமண்ணா தண்டாயுதபாணி சுவாமிக்கு, kandavarayanpatti தண்டாயுதபாணி சுவாமிக்கு, இதோ கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா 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 அரோகரா. சமகாலத்துல ராஜகோபுரம், விமானம் எல்லாத்திலையும் கும்பாபிஷேகம் சமகாலத்துல ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதோ அற்புதமாக மிக சிறப்பான இந்த கும்பாபிஷேகத்திலே நம்முடைய பெருமக்கள் எல்லோரும் அப்படியே முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்று எல்லாரும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெறக்கூடிய தருணமாக ஏதோ போல மிக சிறப்பாக இதோ வர்ணனையை தொடர்வார்கள்.
இந்த கோயிலை சுற்றி இப்பொழுது கிரிமண்டபத்திலே இருக்கக்கூடிய 4 கருங்கல் தூண்களை எடுத்து அந்த இடும்பன் சன்னதிக்கு முன்னால் ஒரு திறவையான மண்டபமாக மிக அற்புதமாக அமைத்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முன்னாலே நல்ல ஒரு பெரிய முன் மண்டபமாக நிழலில் மழையில் அனைவரும் முன் மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது, மகா மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த அஷ்ட தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் அந்த கோபுர கலசத்தை நோக்கி தங்களுடைய பார்வையை செலுத்தும் போது மிக அற்புதமான தீப காட்சியை நாம் பார்க்கிறோம். தீப மங்கள ஜோதி நமோ நம என்று சொல்லக்கூடிய வகையிலே அங்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது கலசத்திற்கு தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Aishwaryam Savings Scheme.
Meenu Subbaiah Diamonds.